வலிவடக்கில் கடற்படையின் ரேடார் அமைக்க என இரண்டு ஏக்கர் தனியார் காணியை சுவீகரிக்க முயற்சி. வடக்கில் மண்ணெண்ணெயில் ஓடும் பேருந்துகள் அனுமதி பத்திரத்தை இடைநிறுத்த நடவடிக்கை. குட்டிமணியின் மகன் கூறும் ரகசியம், வெலிக்கடை சிறைச்சாலையில் நடந்தது என்ன? நீண்ட நாளாக ராணுவ மயமாக்கப்பட்ட காணி மக்களிடம் ஒப்படைப்பு. மஹிந்த சரத் பொன்சேகா உறவில் ஏற்பட்ட விரிசல் வெளிப்படுத்தப்பட்ட காரணம். பிமலுடன் பணியாற்ற முடியவில்லை, திடீரென பதவி விலகிய ஊடக செயலாளர். விடுதலை புலிகளை ஏற்றுக்கொண்டுள்ளதா இலங்கை அரசாங்கம்? பேச்சுவார்த்தையை காரணம் காட்டும் எம்பி. வவுனியா வேப்பங்குளத்தில் அரச ஊழியர்கள் போராட்டம். மாவீரர் தினத்தை முன்னிட்டு தரவை மாவீரர் துயிலும் இல்லத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள துப்புரவு பணிகள். செம்மணி விவகாரம் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரி நிஷாம் காரியப்பருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். அனைத்தையும் கக்கும் மனம்பேரி விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள். குண்டு துளைக்காத வாகனங்களை மீண்டும் கோரிய முன்னாள் ஜனாதிபதிகள். யாழ்ப்பாணத்தில் கடற்படையின் கட்டுப்பாட்டில் உள்ள தனியார் காணியினை கடற்படையின் தேவைக்காக சுவீகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மக்களின் காணிகள் மக்களுக்கே எனவும் விரைவில் முப்படைகளின் வசமுள்ள தனியார் காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிப்போம் என ஜனாதிபதி முதல் தற்போதைய அரசாங்கம் தொடர்ச்சியாக கூறி வரும் நிலையில் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட நகுலேஸ்வரம் கிராம சேவகர் பிரிவில் உள்ள இரண்டு ஏக்கர் காணியினை கடற்படையின் ரேடார் அமைக்க சுவீகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பகுதியில் கடற்படையினர் சுமார் முன்னூறு ஏக்கர் தனியார் காணியினை அபகரித்து வைத்துள்ளனர். அவற்றில் சில காணிகளை விடுவிக்க கடற்படை இணக்கம் தெரிவித்துள்ள போதிலும் இன்னமும் அக்காணிகள் விடுவிக்கப்படவில்லை. இந்நிலையில் கடற்படையின் ரேடார் அமைக்க என இரண்டு ஏக்கர் காணியினை உத்தியோகபூர்வமாக சுவீகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் சட்டவிரோத மணல் அகழ்வில் ஒரு கிராமமே ஈடுபடுகின்றது. சட்டவிரோத மணல் கடத்தலை அவர்கள் தொழிலாக மேற்கொண்டு வருகின்றனர் என கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான பிரதி போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண போலீஸ் உயரதிகாரிகள் மற்றும் வடக்கின் ஐந்து மாவட்டங்களினது மாவட்ட செயலர்கள் ஆகியோருக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கான பிரதி போலீஸ் மா அதிபர் மேலும் கருத்து தெரிவிக்கும் போது, கிளிநொச்சி மாவட்டத்தில் மணல் அகழ்வில் ஒரு கிராமமே ஈடுபடுகின்றது. அங்கு சென்று கைது செய்து வருவதே போலீசாருக்கு சவாலாக உள்ளது. அத்துடன் சட்டவிரோத மணல் கடத்தலை தொழிலாக மேற்கொண்டு வருகின்றனர். அப்படி செய்பவர்கள் போலீசாருக்கு கூட பணம் கொடுத்து அதனை செய்கின்றமையும் எனது கவனத்துக்கு வந்துள்ளது. எனது தலைமையில் விசேட குழு அமைத்து இதற்கு எதிரான நடவடிக்கை எடுத்தேன். மூன்று மாதங்களுக்குள் நூற்று முப்பது டிப்பர்களை பிடித்தோம். கசிப்பு உற்பத்தி தொடர்பான விவகாரத்தில் போலீசாரை விட மதுவரி திணைக்களத்தினருக்கு கூடுதல் அதிகாரங்கள் இருக்கின்றன. அவர்கள் இந்த விடயத்தில் போதிய ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என தெரிவித்தார். வடக்கு மாகாண மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் கருத்து தெரிவிக்கையில், இத்தகைய கலந்துரையாடல்கள் அவசியம். இதனூடாக பெருமளவு பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று தெரிவித்தார். வடக்கு மாகாணத்தில் பொது போக்குவரத்தில் ஈடுபடும் சில பேருந்துகள் மண்ணெண்ணெயில் இயங்குகின்றன. அவ்வாறான பேருந்துகள் தொடர்பில் அறிய தந்தால் அவர்கள் டீசலுக்கு மாறும் வரை அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வோம் என வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண போலீஸ் உயர் அதிகாரிகள் மற்றும் வடக்கின் ஐந்து மாவட்டங்களினது மாவட்ட செயலர்கள் ஆகியோருக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை என்பது அரசு நிறுவனம் என்பது பல போலீசாருக்கு தெரிவதில்லை. அத்துடன் அதிகார சபை சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கின்ற போது அதனால் நடவடிக்கைக்கு உள்ளாக்கும் தரப்பு போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடு செய்தால் போலீசார் அதிகார சபையையும் விசாரணைக்கு அழைத்து அதிகார சபையை மலினப்படுத்துகின்றனர். அத்துடன் வடக்கு மாகாணத்தில் பொது போக்குவரத்தில் ஈடுபடும் சில பேருந்துகள் மண்ணெண்ணெயில் இயங்குகின்றன. அதனை நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்குமாறும் ஜனாதிபதி செயலகத்தால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போலீசார் அவ்வாறான பேருந்துகள் தொடர்பில் அறிய தந்தால் அவர்கள் டீசலுக்கு மாறும் வரை அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வோம் என்றும் தெரிவித்தார். போலீசாரினால் ஈழ விடுதலை போராளிகளான குட்டிமணி, தங்கதுரை, ஜெகன் மற்றும் பலர் படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களின் உடல்களும் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படாத நிலையில் இன்று வரை அவர்களுக்கான நியாயம் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் வெலிக்கடை சிறைச்சாலையில் கொல்லப்பட்ட குட்டிமணியின் மகன் ஜோகச்சந்திரன் மதிவண்ணன் தாங்கள் இந்த ஊரை விட்டு வெளியேறிவிட்டதாகவும் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் போலீசாரிடமும் ராணுவத்திடமிருந்தும் பல பிரச்சினைகள் வந்ததாகவும் தெரிவித்துள்ளார். வானொலியில் இலங்கை செய்திகள் கேட்டுக்கொண்டிருந்த போதே இறந்தவர்களின் பெயர் பட்டியலில் தந்தையின் பெயரையும் கூறுவதை அறிந்து கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தந்தை வீட்டில் இல்லாத போதும் அவரை தேடி வீட்டிற்கு வந்து தொந்தரவு செய்ததாகவும் குறிப்பிட்டார். எங்கே புதைத்துள்ளார்கள் என்று கூட தெரியாத நிலையில் தற்போதைய அரசாங்கத்திடமும் கோரிக்கை வைத்துள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
Ampara Karaitivu ராணுவ முகாம் அமைந்திருந்த காணி முப்பத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதல் காரைதீவில் அரை ஏக்கர் நிலப்பரப்பில் காணப்பட்ட இந்த ராணுவ முகாம் காரைதீவு பிரதேச தவிசாளர் சுப்பிரமணியம் பாஸ்கரனிடம் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. கடந்த முப்பது ஐந்து வருடங்களுக்கு முன்பு குறித்த பகுதியில் காரைதீவு பிரதேச சபையும் பொது நூலகமும் இயங்கியிருந்தன. இதேவேளை ராணுவ முகாம் அமைந்திருந்த காணியில் தனியார் காணியும் விடுவிக்கப்பட்டுள்ளது. அதனை பொறுப்பேற்றதாக இது தொடர்பான உத்தியோகபூர்வ நிகழ்வில் காரைதீவு பிரதேச செயலாளர் ஜி அருணனிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. கடந்த முப்பது ஐந்து வருடங்களாக காரைதீவு பிரதான வீதியில் அமைந்திருந்த ராணுவ முகாமில் காரைதீவு பிரதேச சபை மற்றும் பிரதேச செயலகம் ஆகியவற்றிற்கான காணிகள் கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது கிழக்கு மாகாண ராணுவ அதிகாரிகள் உட்பட உயர் அதிகாரிகள் பங்கு பெற்றிருந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் ராணுவ முகாம் அமைந்திருந்த காணியில் ராணுவ முகாம் நிலை கொண்டிருந்தமையை தொடர்ந்து அதில் இருந்த பிரதேச சபையும் பொது நூலகமும் வேறு ஒரு இடத்திற்கு மாற்றப்பட்டு இயங்கிக் கொண்டிருந்தது. இதனால் மாணவர்கள் தங்களது கல்வியை பின்தொடர்வதற்கு போதிய இடவசதியின்றி பெரும் சிரமப்பட்டு வந்தனர். வடகிழக்கு மாகாணங்களில் ராணுவ முகாம்களின் எண்ணிக்கையை மட்டுப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் எடுத்த அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் இந்த கட்டடத்தில் நிலை கொண்டிருந்த ராணுவ முகாம் அகற்றப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த முகாமை அகற்றி பிரதேச சபை பொது நூலக கட்டடத்தை மீள ஒப்படைக்குமாறு கடந்த காலத்தில் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். அத்துடன் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் குரல் எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் முதற்கட்டமாக இந்த ராணுவ முகாம் அகற்றப்பட்டுள்ளதுடன் இந்த மாவட்டத்தில் நிலை கொண்டுள்ள மேலும் ஒரு சில ராணுவ முகாம்கள் கட்டம் கட்டமாக அகற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிடும் எண்ணம் தனக்கு ஒருபோதும் இருந்ததில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ராணுவ தளபதியுமான ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். மாதரையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தொடர்பில் தான் கூறிய கருத்துக்களை சிலர் தவறாக புரிந்து கொண்டுள்ளதாகவும் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதி பிப்ரவரி இரண்டாயிரத்து ஒன்பதில் போர் நிறுத்தத்திற்கு உத்தரவிட்டு பாதுகாப்பு படையினரை அழைத்ததற்காக மட்டுமே அவர் தூக்கிலிடப்பட்டிருப்பார் என்று நான் கூறினேன். இது வேறு நாடாக இருந்திருந்தால் இந்த துரோக செயலுக்காக மஹிந்த ராஜபக்சவை காலில் தூக்கி கட்டி கொலை செய்திருப்பார்கள் என்று மட்டுமே நான் கூறினேன். முன்னாள் ஜனாதிபதி மீது தனக்கு தனிப்பட்ட பகை எதுவும் இல்லை என்றாலும் ராஜபக்ஷ நாட்டிற்கு இழைத்த துரோகத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றே கூறினேன். இருப்பினும் ஒரு புத்த பிக்கு உட்பட சிலர் எனது உணர்வுகளை தவறாக புரிந்து கொண்டு சில விடயங்களை வெளியிடுவதாகவும் பொன்சேகா ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தை மஹிந்த ராஜபக்ஷ ஒப்படைப்பதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து அவரின் பேச்சாளர் வெளியிட்ட அறிக்கைக்கு கருத்து தெரிவிக்கும் போது மஹிந்த ராஜபக்ஷவை தூக்கிலிட வேண்டும் என பரபரப்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்.
அதோடு ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையில் இருந்து பெறுமதிமிக்க அரசு சொத்துக்கள் சட்டவிரோதமாக தனிப்பட்ட இல்லத்துக்கு மாற்றப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விடயம் அரசியல் பரப்பில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தற்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த மீது தனக்கு தனிப்பட்ட பகை எதுவும் இல்லை என்று அவர் விளக்கம் அளித்திருக்கின்றார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சின் ஊடக செயலாளர் சுரங்க லக்மல் செனவிரத்ன பதவி விலகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுடன் இணைந்து பணியாற்ற முடியாததால் அவர் பதவி விலகியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அவரை தவிர முக்கிய பதவிகளை வகித்த பல அதிகாரிகள் அண்மைய காலங்களில் பதவி விலகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் அண்மைய அமைச்சரவை மாற்றத்தில் அமைச்சர் ரத்நாயக்கவின் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சு பதவி மீள பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பேச்சுவார்த்தை நடத்திய போதே இலங்கை அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலிகளை ஏற்றுக்கொண்டது என்பதுதான் உண்மை என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தமிழீழ விடுதலை புலிகள் என்பதை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. இலங்கை அரசாங்கம் விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தியதை எல்லோரும் அறிவார்கள். விடுதலை புலிகள் போராட ஆரம்பித்தது அகிம்சை வழியில். எங்களுடைய பெரியவர்கள் மற்றும் எங்களுடைய தலைவர்கள் போராடி முடியாத நிலையில்தான் விடுதலை புலிகள் தோன்றினார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். விடுதலை புலிகளை இப்போது பயங்கரவாதம் என்றெல்லாம் சொல்லி சொல்லலாம். ஆனால் பயங்கரவாதம் என்றால் இலங்கை அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தியதே பிழை என்றுதான் சொல்ல வேண்டும். பேச்சுவார்த்தை நடத்துகின்றோம் என்றால் விடுதலை புலிகளை ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற வகையில் தான் செய்தது. ஆனால் விடுதலை புலிகளின் தாக்கம் இன்றும் மக்களிடம் இருக்கின்றது. அதற்கு காரணம் என்னவென்றால் முன்னைய அரசாங்கங்கள் செய்த அட்டூழியங்கள். விடுதலை புலிகள் இருக்கும் போது மக்களின் காணிகள் பாதுகாக்கப்பட்டன, மக்கள் விவசாயம் செய்தார்கள். ஆனால் இப்போது காணிகள் சூறையாடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு இருக்கையில் மக்கள் எவ்வாறு விடுதலை புலிகளை மறப்பார்கள் என்றும் சுட்டிக்காட்டினர். வவுனியா ஓமந்தை வேப்பங்குளம் அரசு ஊழியர் வீட்டு திட்டத்திற்கு செல்லும் பாதையால் கனரக வாகனங்கள் செல்வதனால் வீதி சேதமடைவதாக தெரிவித்து மக்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஓமந்தை வேப்பங்குளம் பகுதியில் அமைந்துள்ள கருங்கல் குவாரி ஒன்றிலிருந்து தினமும் அறுபதுக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் சென்று வருவதனால் சிறிய வீதியாக உள்ள குறித்த வீதி தற்போது சேதமடைந்து மக்கள் பாவனைக்கு உதவாத வகையில் மாற்றமடைந்திருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த வீதியினூடாக கனரக வாகனங்கள் செல்வதை அனுமதிக்க வேண்டாம் என தெரிவித்தும் அப்பகுதி மக்கள் இதன் காரணமாக விபத்துகளுக்கு உள்ளாகுவதாகவும் தெரிவித்துமே கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஓமந்தை, வேப்பங்குளம், விளாத்திக்குளம் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் வீதியை ஊடறுத்து செல்லும் தொடருந்து பாதையில் பாதுகாப்பு கடவையின்மை மற்றும் தொடருந்து செல்கின்ற போது சமிக்கைகள் இல்லை எனவும் இதன் போது தெரிவித்திருந்ததுடன் அதனை அமைக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர்.
இதன்போது குறித்த பகுதிக்கு வருகை தந்த வன்னி நாடாளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு கலந்துரையாடி இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சம்பந்தப்பட்ட அமைச்சரோடு கலந்துரையாடுவதாகவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினரிடம் ஜனாதிபதிக்கு கையளிக்கும் வகையில் மனு ஒன்றும் வழங்கப்பட்டிருந்தது. அங்கு வருகை தந்த ஓமந்தை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களோடு கலந்துரையாடியதுடன் பிரதேச சபை தலைவர், போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள், கற்குவாரி உரிமையாளர்களை அழைத்து இது தொடர்பில் ஒரு முடிவை எட்டுவதாக தெரிவித்திருந்தனர். இதன் பின்னர் போராட்டம் கைவிடப்பட்டதோடு நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்த பகுதிக்கு சென்று கல்குவாரியை பார்வையிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான சர்வதேச விசாரணையை முன்னெடுப்பதற்கு சர்வதேச நாடுகள் வலியுறுத்துவதற்கு முன்வராமல் இருப்பது எங்களுக்கு மனவேதனையான விடயம் என கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளனர். செம்மணி மனித புதைக்குழியானது தமிழின அழிப்பின் அடையாளம் எனவும் அங்கிருந்த நினைவு சுடர் ஏற்றும் தூபி உடைக்கப்பட்டதானது இந்த நாட்டின் இனவாத முகத்தினை காட்டி நிற்பதாகவும் அந்த அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் இன்று காலை கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஊடக சந்திப்பு நடைபெற்ற போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அஞ்சாம் மாசம் ஐநா ஆணையாளர் இலங்கைக்கு வந்து அவர் பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்தித்து சென்றவர். அதே நேரம் அணையா விளக்கு என்னும் ஒரு தூபியை அந்த செம்மணியில் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்ட மக்களின் அந்த எலும்பு ஆவண அந்த எலும்பு கூடுகள் தோண்டப்பட்ட நிலையில் அந்த செம்மணிக்கு ஒரு தூபியை அமைத்து பாதிக்கப்பட்ட மக்களாக காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாக அணையா விளக்கு போராட்டம் ஒன்றை பொதுமக்களும் இணைந்து அந்த இடத்தில் ஒரு அணையா விளக்கு போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள் மூன்று தினங்களாக. அந்த அதன் பிற்பாடு அந்த அந்த இடத்தில் ஆணையாளரும் வந்து வணங்கி சென்றிருந்தார். அதே போன்று முதலாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி முதலாம் தேதி வரைக்கும் அந்த இடத்திலேயே திரும்பவும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் செம்மணிக்கு நீதி வேணும் என்று கூறி அடையாள உண்ணாவிரதத்தையும் ஏற்படுத்தியிருந்தார்கள், உணவு தவிர்ப்பு போராட்டத்தை ஏற்படுத்தியிருந்தார்கள். இப்போது ஒன்பதாம் தேதி அந்த தூவியை பார்த்தீங்களா இருந்தால் இனவாதிகளால் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே இருக்கின்ற அந்த செம்மணியில் புதைக்கப்பட்ட ஆத்மாக்களுக்கு கூட நீதி கிடைக்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோட அந்த இடத்தில் நிறுவப்பட்டிருந்த சிறிய நினைவு தூவியை கூட வச்சு எங்களால நீதி கேட்க இயலாத ஒரு நிலைமை தான் இந்த அரசு அர அரசாங்கத்தாலும் நட நடந்தேறிக்கொண்டு இருக்கின்றது. அதே போல இப்போ தற்போது வந்த ஐநா அறிக்கை, இந்த ஆணையாளர் வந்து எங்களுக்கு உங்களோட மனநிலைகளை நாங்க புரிஞ்சு கொள்றோம், உங்களோட வேதனைகள்ல நாங்க இருக்கிறோம், இதுக்கு சரியான தீர்வு தருவோம் என்று சொல்லி இந்த முறை வந்த ஐநா அறிக்கை உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களாக எங்களுக்கு பாரிய ஏமாற்றத்தையே தந்து கொண்டிருக்கின்றது.
ஏனென்று சொன்னால் கடந்த காலங்கள் இருந்த ஆஹ் அரசு அரசுகளுக்கு கொடுத்த மாதிரி இப்பவும் அந்த கால அவகாசத்தை கொடுத்திருக்கிறார்கள். திரும்பவும் உள்ளக பொறிமுறையை திணிச்சிருக்கிறார்கள். நாங்க கேட்டது ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு விசாரணை வேணும் என்றது தான் நாங்க பாதிக்கப்பட்ட மக்களாக கேட்டிருந்தோம் நாங்க. ஆனா அந்த வகையில இப்ப வந்திருக்கிற அறிக்கை எங்களுக்கு திரும்பவும் ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வந்த மாதிரி இருக்கு. இந்த அனுர அரசாங்கத்தை நம்பிய ஐக்கிய நாடுகள் சபையும் கூட ஆஹ் எங்க எங்களுக்கு ஒரு பாராமுகமான இப்படியான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறது. சரியான ஒரு மனவேதனையை எங்களுக்கு கொண்டு வருது பாதிக்கப்பட்ட தரப்பாக. ஏனென்று சொன்னால் இப்ப இந்த அரசாங்கம் இர இரண்டு முகங்களை காட்டி கொண்டிருக்குது. சர்வதேச நாடுகளுக்கு ஒரு முகத்தை காட்டுது, இலங் இலங்கைக்கு வந்து ஒரு முகத்தை காட்டி கொண்டிருக்குது. அந்த வகையில பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இதுவரைக்கும் இந்த காணா வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு ஒரு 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 நல்ல தீர்வை சொல்ல வேணும், பொறுப்பு கூற வைக்க வேணும் என்ற ஒரு எண்ணப்பாடே இல்லாத ஒரு நிலைமையில தான் இந்த அரசும் செயற்பட்டு கொண்டிருக்கு. அதே அதே போல செம்மணி புதைகுழிக்கும் கூட ஒரு சரியான ஒரு அவர் கரிசனை காட்டின மாதிரி இல்லை. அதே போல தையிட்டி பிகாரை அமைக்கப்பட்டது ஒரு தனியார் காணியாக இருந்தாலும் அந்த இதுக்கும் கூட அவர் ஒரு கரிசனை காட்டப்பட்ட இதாக இல்லை. ஆனால் அவரை வரவேற்று கொண்டு அவர் அவர்ல என்ன நம்பிக்கையில இன்னும் ஒரு ரெண்டு வருடங்களை இந்த ஐக்கிய நாடுகள் சபை உள்ளக பொறிமுறைக்குள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த பதினேழு வருஷத்துக்கு எங்களுக்கு கிடைக்காத நீதி இந்த உள்ளக பொறிமுறை ஊடாக இன்னும் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில ஆஹ் ஐக்கிய நாடுகள் சபை இன்னும் திரும்பவும் பாதிக்கப்பட்ட எங்களை அந்த உள்ளக பொறிமுறைக்குள்ள கொண்டு போயிருக்கிறாங்க. அப்ப அதை எங்களால நாங்க ஏற்றுக்கொள்ள இயலாது. நாங்க கேட்டதெல்லாம் சர்வதேச ஒரு தரத்திலான ஒரு நீதி விசாரணை வேணுமென்றதை நாங்க கேட்டிருந்தோம் நாங்க. ஆனா இப்போது பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இங்கேயும் சில குழுக்களாக பிரிச்சு கொண்டு ஆஹ் சகோதர இனத்துக்கு நடந்ததும் எங்களுக்கு நடந்ததும் ஒரு சமநிலையான ஆஹ் போர்க்குற்றம் என்ற ஒரு இதுக்குள்ள கொண்டு வராங்க. ஆனா இந்த விஷயம் உண்மையிலே எங்களுக்கு நடந்தது வேறு, அவர்களுக்கு நடந்தது வேறு. அவர்களுக்கு நடந்தது ஒரு குற்ற செயல், ஆனால் எங்களுக்கு நடந்தது, தமிழ் மக்களுக்கு நடந்தது திட்டமிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டதும் திட்டமிட்டு ஒரு இன அழிப்பு நடந்தேறி இருக்குது. அப்ப அதையும் இதையும் சில குழுக்கள் சமநிலைப்படுத்தி சர்வதேசத்தில கூட ஏன் சில தூதுவர் ஆலயங்கள் கூட எங்களுடைய இந்த போராட்டம், எங்களுடைய இந்த பலி, எங்களுக்கு இந்த நீதி கேட்கிற படலத்தை மழுங்கடிக்கிற மாதிரி ஒரு மென்போக்காக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனா எங்களுடைய இந்த போராட்டங்கள் எங்களுக்கான ஒரு சரியான ஒரு தீர்வு திட்டம் பெற வேண்டும். இனிமேல் நடக்காம இருக்கணும்டா இந்த குற்றவாளிகள் ஆஹ் இனங்காணப்பட்டு தண்டிக்கப்பட வேணும். இது ஒரு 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 சமநிலையில கொண்டு போற ஒரு பிரச்சனை இல்லை. இந்த ஒரு நாட்டில ஒரு மக்களுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குன்னு சொன்னா அந்த பொறுப்பு கூறல் இந்த அரசாங்கத்துக்கு இருக்குது. அந்த பொறுப்பு கூறல் என்ற ஒரு விஷயம் நடந்தால்தான் இனிமேல் இதை போல நடக்காம இருக்கும். இந்த பொறுப்பு கூற கூறுறதுக்கு இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கம் வந்தாலும் அதுக்கு தடையாத்தான் இருக்கிறாங்க. ஏனென்றா அவங்களோட இருப்புகளை தக்க வச்சு கொள்றதுக்கும் அவங்க ஒரு இனவாத அரசியலை செய்து கொண்டிருக்காங்க. ஆகவே எங்களுக்கு இந்த ஐநா அறிக்கையில இப்ப இந்த ஓசிலப் எங்களுக்கு ஆவணங்களை திரட்டுற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதிகம் இப்ப இங்க இருந்து போற இந்த குழுக்களால எப்படியான முறையில அந்த ஆவணங்களை திரட்டுற அந்த நீடிக்க போறாங்கன்றதும் எங்களுக்கு தெரியல. அதை ஒரு மென்போக்காக கொண்டு போய் எங்களுக்கு நடந்த இந்த இன அழிப்பை ஒரு சாதாரணமாக முடிச்சு வைக்கிறதுக்கான செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. ஆகவே இந்த இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள் தயவு செய்து எங்களுக்கு ஒரு நீதி வேணும், அது சர்வதேச தரத்திலான ஒரு நீதி வேணும். அதற்கான எங்க எங்களோட அணுகி அதுக்கான இது செய்யுங்க. எங்கள்கிட்ட வந்து கேட்கறது இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க கொண்டு சொல்லி நாங்க அதை எங்களோட நோக்கம் வேறாக இருக்கும், இலக்கு வேறாக இருக்கும். அதை பார்த்துட்டு அவங்க கிடைக்கலன்றோடனே தாங்களாக போய் ஆஹ் எங்க ஒரு நிதி வருகுது, எங்க ஒரு நிதி வளம் வருகுது, அந்த நிதி வளத்தை பார்த்து கொண்டு அவங்க அதை செயற்படுத்துறதுக்கு இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு ஒரு நிதி வளம், அதைத்தான் அவங்க பாக்குறாங்க. இங்க எங்கட மனசுல பட்ட காயங்கள் ஆழமாக பதிஞ்சு கொண்டிருக்குது. எங்கட உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாம இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்க வேதனையோட நாங்க இருக்கிறோம். இல்லாதவர்கள் இப்ப இறந்து போறதுன்றது ஒரு ஒரு இது. ஆனா நாங்க அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்ற இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு தெரியாம நாங்க ஒவ்வொரு நாளும் அணுவணுவாக செத்து கொண்டிருக்கிறோம். இது ஏன் சர்வதேச நாடுகளுக்கு இது உணர முடியல? இந்த காசாவில நடந்த இந்த பிரச்சனைய எவ்வளவோ நாடுகள் எடுத்துரைக்கிறாங்க. இந்த இலங்கையில நடந்த எங்கட உறவுகளுக்கு நடந்த இந்த அநியாயம், இந்த சிம் செம்மணியில புதைக்கப்பட்ட அந்த சிறு குழந்தைகளுக்கு நடந்த இந்த அநியாயத்தை கூட ஏன் ஒரு சர்வதேசத்தின் ஊடாக எங்களுக்கு ஒரு விசாரணையை செஞ்சு எங்களுக்கு ஒரு நீதியை பெற்று தரத்துக்கு சகல நாடுகளும் முன்வர இல்லைன்றதான் எங்களுக்கு இருக்கிற ஒரு வேதனை. ஆகவே இந்த ஐநா அறிக்கைய, இந்த ஐநா தீர்மானத்தை நாங்க சில விஷயங்கள் நல்லதாக இருந்தாலும் எங்களுக்கு தற்போதுள்ள எங்களுக்கு இது ஒரு ஏதுவானதாக இல்லை. எங்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு வரும் வரைக்கும் நாங்க சர்வதேசத்தை தான் இவங்க ரெண்டு வருஷம் இப்ப ஒரு கால ஒரு உலக பொறிமுறைகளை எங்களை சிக்க வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டு வருஷம் முடிஞ்ச பிறகு நாங்களும் இருப்போமான்றது தெரியாது. இது அப்படியே காலம் கடந்து கடந்து ஒவ்வொரு ஆட்சி மாறுற நேரம் அவங்களும் ஒவ்வொரு ரெண்டு வருஷத்தை கொடுத்து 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 ஆஹ் இந்த இலங்கை அரசாங்கத்தை காப்பாத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. இது முற்று முழுதாக பொறுப்பு கூற வேண்டியது இந்த அரசு, மற்றவர்கள் அல்ல. இந்த அரசு பொறுப்பு கூற வேண்டியது, வைக்க வேண்டியது சர்வதேசம். அப்ப அத அவங்களோட கடமையிலிருந்து அவங்க ஒரு நழுவல் போக்காக போறது பாதிக்கப்பட்ட தரப்பாக எங்களுக்கு ஒரு சரியான ஒரு மனவேதனையை உருவாக்கி கொண்டு இருக்கின்றது. நன்றி.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பருக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை கேள்வி எழுப்புவது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உயர்மட்ட குழுவில் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்ததாக கூறப்படும் அறிக்கையை நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் வெளியிட்டதாக அரசாங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர்கள் விஜித ஹேரத் மற்றும் வசந்த சமரசிங்க ஆகியோர் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தின் சிறப்புரிமைகளை மீறியுள்ளதாகவும் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இதன்படி எதிர்வரும் நாடாளுமன்ற வாரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பருக்கு எதிராக ஆளும் கட்சி நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை கேள்வி எழுப்பி சபாநாயகரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உயர்மட்ட குழுவின் அனுமதியின்றி பொது விடயங்களை வெளிப்படுத்துவது கடுமையான குற்றம் என்றும் நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை மீறுவதாகவும் ஆளும் கட்சியின் பல உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரியை அடையாளம் கண்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷாம் காரியப்பர் வெளியிட்ட அறிக்கை தற்போது சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் மேற்கண்ட செய்தி வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அருண விதான கமகே எனப்படும் கஜாவின் கொலையில் தொடர்புடைய சந்தேக நபர்களுடன் சம்பத் மனம்பேரிக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சம்பத் மனம்பேரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் மித்தனிய போதைப்பொருள் ரசாயனங்களை மறைத்து வைத்தது தொடர்பான கூடுதல் தகவல்களை கண்டறிய முடிந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கஜாவை கொலை செய்ய திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பெக்கோ சமரும் அவரது உள்ளூர் குற்றவியல் வலையமைப்புடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் சம்பத் மனம்பேரியும் தற்போது மேற்கு வடக்கு குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் சந்தேக நபர்கள் செய்த குற்றங்கள் குறித்து விசாரணை அதிகாரிகள் இதுவரை பல உண்மைகள் கண்டறியப்பட்டுள்ளன. சம்பத் மனம்பேரியிடம் மேலும் நடத்தப்பட்ட விசாரணையில் கஜா மற்றும் அவரது இரண்டு குழந்தைகளை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட சந்தேக நபர்களுடன் சம்பத் மனம்பேரிக்கு நெருங்கிய தொடர்புகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. கஜாவின் கொலையில் துப்பாக்கி சூடு நடத்தியதாக நம்பப்படும் ரோஷனும் சம்பத் மனம்பேரியின் நெருங்கிய நண்பர்கள் எனவும் அவர் மனம்பேரியின் தனிப்பட்ட விவகாரங்களில் கூட நெருக்கமாக பணியாற்றியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் கஜாவை கொலை செய்வதற்காக உளவு பார்த்ததாக கூறப்படும் ஜீவன் என்கின்ற சந்தேக நபர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான பேருந்தில் ஒரு காலத்தில் பணிபுரிந்தவர் என்பது விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கஜாவை கொலை செய்ய பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் பெக்கோசமனுக்கு சொந்தமான துப்பாக்கியை கொலைக்கு சில நாட்களுக்கு முன்பு சம்பத் மனம்பேரி ஒருவருக்கு கொடுத்திருந்ததும் முன்னதாக கண்டறியப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கையின் பிரபல ரக்பி வீரர் தாஜுதீன் கொலையில் கஜா தொடர்பு பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் இந்த விவகாரம் குறித்து பல கோணங்களில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.